சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
ச்சே, நீ இவ்வளோ கீழ்த்தரமாக இறங்குவேன்னு நான் எதிர்பார்க்கல. இதுக்கு தான் நான் உன்னை வேலைக்கு போகாதன்னு சொன்னேன். இப்போ பார், போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நிற்கிறேன். ரோட்டில் என்னால் தலை நிமிர்ந்து நடக்க முடியல. எல்லாரும் அதை போறானே அவன் தான் திருடியோட புருஷன் சொல்லிட்டு இருக்காங்க. உன்னால என் இமேஜே போச்சு. குடும்ப மானத்தை குட்டிச்சவராக்கிட்டு வந்து நிற்கிறியே.
சார், உங்களுக்கு நேராகவே அந்த பொண்ணை விசாரித்து பார்த்துட்டேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த பொண்ணு பணம் எடுத்த மாதிரி தெரியல. பார்த்தா பாவமாக இருக்குது.
சார், திருட்டு போனது என்னோட பணம் சார். நீங்கள் பாவ புண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா என் பணம் எனக்கு கிடைக்காது. என் பணம் எனக்கு கிடைக்கும்னா நீங்கள் தாராளமாக பாவம் பாருங்க, பரிதாபப்படுங்க.
விட்டால் என்னையே சந்தேகப்படுவீங்க போல இருக்கு. எனக்கு தோணுது நான் சொன்னேன் சார். இன்னும் கொஞ்சம் விசாரிக்க வேண்டியது இருக்குது. காலையில் வர சொல்லி விசாரிக்கிறேன்.
Okay sir.
இந்தாம்மா, இப்போ நீ போகலாம். நாளை காலையில் நீயும் உன் புருஷனும் பத்து மணிக்கு இங்கே ஆஜராகணும். நீங்களாக வந்துட்டீங்கன்னா நல்லது. நாங்களே ஆள் அனுப்புனா உங்களுக்கு தான் பிரச்சனை. அப்புறம் நாளை காலையில் வரும்போது பதினஞ்சாயிரம் ரூபாய் பணத்தோடு வரணும்.
சார், அது வந்து
போங்கம்மா.
என்னதான் நம்ம கஷ்டம் இருந்தாலும் நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்கூடாது. உன் கூட சேர்ந்து நானும் ஸ்டேஷன் வர வேண்டியிருந்தது. ச்சே, திருடின பணத்தை என்ன பண்ண? கொண்டு போய் உங்க அப்பன்ட்ட கொடுத்துட்டு வந்துட்டியா?
நீங்களுமா என்ன சந்தேகப்படுறீங்க? ஐயோ, இத நான் எங்க என்ன போய் சொல்லுவேன்? என் பொண்டாட்டி அப்படிலாம் செய்ய மாட்டான்னு சொல்ல வேண்டிய நீங்க என்ன பார்த்து திருடினியான்னு கேக்குறீங்களே. இத்தனை வருஷம் குடும்பம் நடத்தி என்னங்க பிரயோஜனம்? ஐயோ கடவுளே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்குது?
என்னங்க, நீங்க என்ன கிளம்பலையா?
எங்க?
பத்து மணிக்கெல்லாம் ஸ்டேஷனுக்கு வரணும்னு எஸ்ஐ சொன்னார்ல.
என்னைய வர சொன்னாரு? நீ தானே பணத்தை எடுத்த, நீயே போ. நேற்று உன் கூட போலீஸ் ஸ்டேஷன் வந்து அவமானப்பட்டது போதாதா? இன்றைக்கும் வந்து அசிங்கம் பண்ணோங்கிறியா? நானும் ராத்திரிலேருந்து கேட்குறேன், எடுத்த பணத்தை என்ன பண்ணேன்னு. எங்கிட்டே மறைக்கிறல்ல.
நான் மறைக்கிறேனா? ஏன் இப்படி வார்த்தையால கொல்றீங்க? நான் எதுக்காக எடுக்க போறேன்?
நீ எதுக்காக எடுத்தெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் எனக்குன்னு ஒரு கௌரவம் இருந்துச்சு, அது இப்போ போயிடுச்சு. உன் கூடலாம் என்னால் போலீஸ் ஸ்டேஷன் வர முடியாது, நீயே போயிட்டு வா.
கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம பேசுறீங்களே. நமக்கு கல்யாணம் ஆன இந்த நாலு வருஷத்துல உங்களுக்காக நான் எத்தனை விஷயத்தை இழந்திருக்கேன். என் அப்பா அம்மா, என் குழந்தை எல்லாத்தையும் இழந்தல்ல.
அதையே நானும் திருப்பி சொல்லலாம்ல. கல்யாணம் ஆனதுலேருந்து என் நிம்மதியாக போச்சு. உங்கள் அப்பா என்னை அவமானப்படுத்துறது கொஞ்சமா நஞ்சமா?
சரி, அதை விடுங்க. நீங்க வேலைக்கு போன்னு சொன்னீங்க, உங்களுக்காக நான் போனேன். நீங்க வேலைக்கு போக வேண்டாம்னு சொன்னீங்க, அந்த வேலையை நான் இழந்தேன். இப்ப மறுபடியும் உங்களுக்காக தான் நான் வேலைக்கு சேர்ந்தேன். உங்க கூட நாலு வருஷமா குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம மறுபடியும் திருடினேன் திருடினேன்னு சொல்றீங்களே. நேத்து ராத்திரி நீங்க சொன்ன வார்த்தையை கேட்டப்பவே என் உயிர் போயிடுச்சு. இப்ப உங்க முன்னாடி நடப்பினமா தான் நின்னுட்டு இருக்கேன்.
எனக்காவது உன்னை நாலு வருஷமா தான் தெரியும். ஆனால் உன்னை இருபத்தி நாலு வருஷமா வளர்த்த உங்கள் அப்பா என்ன சொன்னார் தெரியுமா? உன்னை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கொண்டாந்து விட்டுட்டு உங்கள் அப்பாவை பார்க்க போனேன். இந்த மாதிரி உங்கள் பொண்ணு போலீஸில் மாட்டிக்கிட்டா அவள் தப்பு செஞ்சாலா இல்லையான்னு தெரியாது, ஆனால் பதினஞ்சாயிரம் ரூபா கொடுத்தா போலீஸில் விட்டுறேன்னு சொல்கிறாங்க, நீங்கள் பணத்தை கொடுத்தீங்கன்னா போய் கூட்டு வந்துடுவேன்னு சொல்கிறேன். ஆனால் அவர் கொஞ்சம் கூட பதட்டமே இல்லாமல் எப்போ அவள் போலீஸ் ஸ்டேஷன் போனாலோ அப்போவே அவள் எனக்கு பொண்ணு இல்லைன்னு ஆயிடுச்சு, அவளே பொண்ணு இல்லைன்னு சொல்கிற, நீ யாரான்னு என்னை கழுத்து பிடிச்சி தள்ளாத குறையா வெளியே அனுப்புனாரு. இருபத்தி நாலு வருஷமா வளர்த்த உங்கள் அப்பாவுக்கே இல்லாத அக்கறை நாலே நாலு வருஷம் உன் கூட வாழ்ந்த எனக்கு வந்துருமா?
கஷ்ட நஷ்டத்துல பங்கெடுத்துக்கிறதாங்க புருஷன் பொண்டாட்டி உறவே. நேத்து ஒரு நாள் நான் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்ததே நெருப்புல நின்ன மாதிரி இருந்தது. மறுபடியும் அதே இடத்துக்கு நான் மட்டும் எப்படி தனியா போறது?
தினமும் வேலைக்கு போனியே, அப்பெல்லாம் துணைக்கு நானும் கூட வந்தேன், தனியாக தானே போனேன்.
வேலைக்கு போறதுக்கும் போலீஸ் ஸ்டேஷன் போறதுக்கும் வித்தியாசம் இல்லையா?
நீ எதுக்கு வித்தியாசம் பார்க்குற? வேலைக்கு போகிற மாதிரி நினச்சிட்டு போ. இது பார், பணத்தோட போகலன்னா அவங்க எப்படியும் உன்னை பிடிச்சி உள்ளே வைக்க போகிறாங்க. உன் கூட வந்தால் நான் தனியாக தானே திரும்பி வரணும். நீயே தனியாக போ.
அடிக்காதீங்க சார்.
காலையிலே தெரியாதானடா சொல்ற?
சொல்டா, சொல்லு.
ஐயோ அடி தாங்க முடியல சார்,
சொல்றா, சொல்லுடா,
வந்தார்ல, சொல்ல
அடிக்காதீங்க சார்.
எஸ்ஐ சாரை பார்க்கணும்.
மாட்டேன். சொல்லுடா.
அடிக்காதீங்க சார், ஆளுக்கால அடிக்காதீங்க சார்.
வந்திருக்காருமா, உள்ள விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு. நீ ஓரமாக உட்காருமா.
ஐயோ சார் அடிக்காதீங்க
யாரடா உனக்கு இந்த வேலையெல்லாம் சொல்லி கொடுத்தது?
சொல்லுடா,
சார்,
போமா.
சொல்லு.
அடிக்காத சார், விட்டுருங்க சார்.
சொல்லுடா,
ஏன் சார் இப்படி அடிக்கிறீங்க?
அயோக்கிய பயல,
அடி தாங்க முடியல சார்.
சொல்லு.
சொல்டா, சொல்லு.
சார் அடிக்காதீங்க சார்.
ஏய், உண்மையை
ஐயோ வலி தாங்க
கைய காலு ஒட்டிக்கும்.
மறைக்காதடா, சொல்லுடா,
முடியல சார், அடிக்காதீங்க சார், விட்டுருங்க சார், அடிக்காதீங்க சார்.
சொல்லு,
ஐயோ
சொல்றா, சொல்லு.
சொல்டா, சொல்லுடா,
என்ன நடந்துச்சு?
நீங்க எப்படி அடிச்சாலும்,
சொல்லு,
ஒழுங்கா மரியாதையா உண்மையை சொல்லு. சொல்லுடா.
சொல்டா,
நீங்க எத்தனை தடவை கேட்டாலும் எனக்கு தெரியாது தெரியாது, இதுதான் என் பதில்.
தெரியாது, உண்மையிலே தெரியாது, உண்மையிலே தெரியாது.
தெரியாது தெரியாது.
சொல்லுடா,
ஐயோ ஆ ஐயோ ஐயோ அடிக்காதீங்க.
சொல்லுடா,
ஐயோ
சொல்லு.
எழுந்துடுறோம், சொல்றா.
ஐயோ எனக்கு தெரியாது சார்.
இவனை இப்படியெல்லாம் கேட்டா சொல்ல மாட்டான், நாளைக்கு வச்சுக்குவோம்.
ஐயோ
நாளைக்கு இருக்குடா உனக்கு.
ஐயோ.
லாக் பண்ணியா? என்னம்மா நீங்க நீங்க எதுக்காக இங்க வந்திருக்கீங்க? உங்களை தான் வரவேணான்னு சொல்லி தகவல் சொல்ல சொல்லியிருந்தேனே,
நீங்க என்ன சொல்றீங்க சார்? யாருமே சொல்லலையே.
சொல்லலையா?
சாரி சார், நேற்று ஊர்ல இருந்து மாமியார் மச்சினன் எல்லாம் வந்திருந்தாங்க சார். ரொம்ப நேரமாக அவங்களோட பேசிக்கிட்டு இருந்ததுனால நேரமானதுனால நேராக ஸ்டேஷனுக்கே வந்துட்டேன் சார். நீங்கள் சொன்னதையே மறந்துட்டேன் சார்.
மாமியார் மச்சனை பார்த்தா செய்ய வேண்டிய வேலை மறந்துடுமா? எந்த தப்புமே செய்யாத பொண்ணை எத்தனை தடவையா ஸ்டேஷனுக்கு வர வைப்பீங்க? சாரிம்மா, அந்த பணம் கிடைச்சிருச்சு. நீங்கள் அந்த பணத்தை எடுத்துருக்க மாட்டீங்கன்னு எனக்கு நேத்தே தெரியும். அம்மா, ஒருத்தர் நடக்கிற நட, பார்க்குற பார்வை, இதை வச்சே குற்றவாளியா இல்லையான்னு எங்களால் கண்டுபிடிக்க முடியும். நாங்கள் பார்க்கறதுக்கு முரடாக இருந்தாலும் எங்களுக்கும் மனசு இருக்குமா? எங்களுக்கும் பெண் குழந்தைங்க இருக்காங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு தெரியும். நேற்று ஏன் என்கிட்ட நீங்கள் கடுமையாக நடந்துக்கிட்டீங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். நான் அப்படி நடக்கலைன்னு வச்சுங்க, உங்கள் முதலாளி நான் உங்ககிட்ட பணம் வாங்கிக்கிட்டு உங்களை வெளியே விட்டதா என் மேலே சந்தேகப்படுவார். அது மட்டும் இல்லை, மேல் இடத்துலையும் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவார். ஒரு சில நேரங்களில் நியாயம் எந்த பக்கம் இருக்குன்னு தெரிஞ்சாலும் எங்களால் ஒன்றும் செய்ய முடியறதில்ல. என்னை மன்னிச்சிடுங்கம்மா, நீங்கள் போகலாம்.
பரவாயில்ல சார், இப்பவாது நான் குற்றவாளி இல்லைங்கிற உண்மை தெரிஞ்சதே எனக்கு அதுவே போதும். அந்த பணத்தை யார் எடுத்தாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
உங்கள் லெதர் ஃபேக்ட்ரியில் யாரோ அருண் ஒரு சூப்பர்வைசர் இருக்கானாமே,
அருண்.
திருடின பணத்தோட ஒரு மன்னிப்பு கடிதமும் எழுதி வச்சுட்டு வேலையை விட்டே போயிட்டான். நீங்கள் கிளம்புங்க.
வாங்க சார்.
என்னை மன்னிச்சிடுமா, நடந்த உண்மை என்னன்னு தெரியாம உன் மேலே நான் சந்தேகப்பட்டுட்டேன்.
ம், நம்ப வேண்டியவங்களை நம்பாம நம்ப கூடாதவங்களை நம்புறது உங்களுக்கு மட்டும் இல்லை சார், நிறைய பேருக்கு அது பழக்கம்.
இல்லைம்மா, என்னோட நெருங்குற நண்பர் ஒருத்தர் சொன்னார்ன்றதுக்காக அந்த அருணை நான் வேலைக்கு சேர்த்தேன். ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு இப்படி ஒரு கேவலமான காரியத்தை செய்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைம்மா.
அதனால தான் அந்த கேவலமான காரியத்தை நான் செஞ்சிருப்பேன்னு நினைச்சிட்டீங்க.
சந்தர்ப்ப சூழ்நிலை இதில் ஒன்றை போய் நான் அனாவசியமாக சம்மந்தப்படுத்திட்டேம்மா. நீ புதுசாக வேலைக்கு வந்த பொண்ணு, உன்னை பற்றி எனக்கு அதிகம் ஒன்றும் தெரியாது. விசாரிச்சப்ப தான் சொன்னாங்க நீ உண்டு உன் வேலை உண்டுன்னு இருப்பேன்னு சொன்னாங்கம்மா. உன்னை போய் கஷ்டப்படுத்திட்டமேங்கிற குற்ற உணர்ச்சியில் தான் நான் உன் வீடு தேடி வந்திருக்கேம்மா. நான் செஞ்ச தப்புக்கு பரிகாரமா ஒரு பத்து பொண்ணுங்க வேலை செய்கிற பேட்சுக்கு உன்னை லீடராக போடுறேம்மா. இப்போ நீ வாங்கிட்டு இருக்கிற சம்பளத்தை விட வாரம் நூற்றம்பது ரூபா அதிகமாக சம்பளம் தரேன். நடந்த எதையும் மனசில் வச்சுக்காம தயவுசெய்து வேலைக்கு வந்துருமா.
ஏன் சார் பிசாத்து பணம் பதினஞ்சாயிரம் ரூபாக்காக என் பொண்டாட்டிக்கு திருட்டு பட்டம் கட்டி போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் உட்கார வச்சிங்களே, அதுக்கு என்ன சொல்றீங்க? சரி, இன்னைக்கு உங்க பணம் கிடைச்சிருச்சு, அதனால என் பொண்டாட்டியை வேலைக்கு திரும்புவான்னு கூப்பிடுறீங்க. அதே பணம் கிடைக்கலன்னா என் பொண்டாட்டிக்குள்ள திருட்டு பட்டம் கிடைச்சிருக்கும். நீங்க வேலையை விட்டு போனா போயிடணும், திரும்ப வந்து கூப்பிட்டா வந்து சேர்ந்துடணும், அப்படிதானே? இவங்க கஞ்சி கஷ்டப்படுறவங்க தானே, நாம என்ன வேணா சொல்லலாம், எப்படி வேணா நடத்தலாம். ஆ? மான ரோஷம் இல்லாதவங்க நினைப்போம் உங்களுக்கு. ஏன் சார் நீங்க நூற்றம்பது ரூபா எக்ஸ்ட்ரா தரீங்களே, அதனால போலீஸ் ஸ்டேஷன்ல போச்சே எங்க மானம் கௌரவம் அதெல்லாம் திரும்ப வந்துருமா? ஆ? அதுலேயும் நான்லாம் வந்து கவரிமான் பரம்பரை இல்லை கீதா? ஆ, தலையிலேருந்து ஒரு முடி விழுந்தாலும் இடி விழுந்த மாதிரி நினைக்கிறோம் சார்.
சார், அவர் ஏதோ கோவத்துல பேசுறாரு, நீங்க எதையும் மனசுல வச்சுக்காதீங்க. நான் வேலைக்கு போலன்னா எங்க வீட்டுல அடுப்பே எரியாது. எங்களை மாதிரி வேலைக்கு போய் வயிற்று கழுவுற ஏழைங்களுக்கு கௌரவம் இருக்கக்கூடாதுன்னு இன்னைக்கு தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் கண்டிப்பா வேலைக்கு வரேன் சார்.
ரொம்ப சந்தோஷம்மா, வந்துருங்கம்மா.
ம்,
வரேன் சார்.
ஆ, என்ன கீதா நீ, நான் அப்படி இப்படி பேசி ஏதாவது நஷ்ட ஈடு வாங்கலான்னு பார்த்தா நீ தடால்னு வேலைக்கு வந்துடுறேன்னு சொல்லிட்டியே. அதுவும் பிச்சை காசு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு.
வாரம் நூத்தம்பது ரூபா அதிகம் கிடைக்குது இல்ல, அதையும் விடணும்.
பரவாயில்ல கீதா, என்னை விட ரொம்ப புத்திசாலித்தனமாக திங்க் பண்ற நீ.
ம், புத்திசாலித்தனமா யோசிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. உங்களை மாதிரி புத்தி கெட்டத்தனமா தான் நடந்துக்க கூடாது.
ஒருவேளை அவ சொன்ன மாதிரி புத்தி கட்டத்தனமாக நடந்துட்டுமோ?
காஞ்சனா, நோக்கு லெட்டர் வந்திருக்குடி.
ம். ஓ,
இந்தா. யார்கிட்ட இருந்து?
சுவாதி அப்பா கிட்ட இருந்து.
என்னடி லெட்டருக்குள்ள லெட்ரு?
ஆ.
என்னடி எழுதிருக்கு?
ம். ஒரு லெட்டர் ரொம்ப சந்தோஷமான விஷயத்த சொல்லுது, என் வீட்டுக்காரர் போட்டது. இன்னொரு லெட்டர் கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
என்னடி இது, ஒரே உரைக்குள்ள ரெண்டு உணர்வுகளா?
ம்.
சரி, ஒன்னொன்னா சொல்ல கேட்குறேன்.
என் வீட்டுக்காரருக்கு மெட்ராஸ்க்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு, அடுத்த வாரம் இங்க வராரு.
நல்ல விஷயந்தான். அடுத்தது?
இன்னொன்னு அவர் தங்கச்சி எழுதியிருக்கா, அந்த லெட்டரையும் சேர்த்து வச்சு அனுப்பியிருக்காரு.
திருச்சியில கட்டி கொடுத்துருக்காருன்னு சொன்னியே, அவளா?
ம், அவதான்.
ஓ, என்னவா
என்னத்த சொல்றது போங்க. அவளுக்கு கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆகுது மன்னி. புருஷனோட சண்டை இல்லாத நாளே கிடையாது.
அவ்வளோ மோசமானவரா அவளோட புருஷன்?
ஐயோ, தங்கமான மனுஷன். இது பொல்லாதது மன்னி.
என்னடி சொல்ற?
இவ கல்யாணமே பண்ணிருக்க கூடாது, அந்த மாதிரி ஒரு கேரக்டர். இவ யாருக்காகவும் அட்ஜஸ்ட் பண்ணி போக மாட்டா, மத்தவங்க தான் இவளுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு வா. இதுல ஒரு கொடுமை என்ன தெரியுமா? அவளுக்கு பிடிக்காத விஷயங்கள் மத்தவங்களுக்கும் பிடிக்க கூடாது. அப்படி பிடிச்சிடுச்சுன்னு வைங்க, அவ்வளவுதான், அவங்க தீந்தாங்க, இழுத்து வச்சு ஏதாவது பண்ணிடுவா. நான் கொஞ்ச நாள் காலேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளியூர்ல இருந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன்னு சொன்னேன் இல்ல, அங்க ஒரு ஒர்க்கிங் விமன்ஸ் ஹாஸ்டல்ல தங்கியிருந்தேன். அங்க இவ தான் என்னோட ரூம்மேட். எந்த பொண்ணுமே இவ கூட பேச மாட்டாங்க, பயம். நான் தான் போனா போட்டுமேனு அட்ஜஸ்ட் பண்ணி பழகிட்டு இருந்தேன். அதனால என்னோட கொஞ்சம் ஒட்டி பழகுவா. ஒரு வாட்டி என்ன பண்ண தெரியுமா மன்னி?
ஏய், உன்னதான். என்ன இது? ம், காலங்காத்தால சீட்டு விளையாடிக்கிட்டு போ, உன் ரூமுக்கு போ. என்ன முறைக்கிற? ம். ஏய், யாருது யாருது இந்த கருமத்தை ஏன் டேபிள வச்சது? எனக்கு தான் பூ பிடிக்காதுன்னு தெரியும்ல, உங்களை தானே கேக்குறேன், சொல்லுங்களேன்.
ஆ, எங்க இங்க வச்சிருந்த பூவை காணோம்?
வாமா பூக்காரி, நீ தான் பூவை இங்க வச்சியா?
ஆமா.
உனக்கு தெரியாது எனக்கு பூ பிடிக்காதுன்னு? ஆ, இதெல்லாம் ஓ ரூமா?
இல்ல,
ஏன் டேபிள ஏன் வச்ச?
இங்க வந்து தெரியாம வச்சுட்டு போயிட்டேன்.
அப்படியா? இப்ப என்ன வேணும்? பூ தானே வேணும்?
ஆமா.
இரு குடுக்கறேன். கை கம்மி. பூ தானே வேணும்?
ஏய் கவிதா, கவிதா, ஐயோ, ஏய் காட்டன் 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 எடு சீக்கிரம்.
வலி தாங்கலையே.
என்ன கவிதா இப்படி பண்ணிட்ட?
எனக்கு பிடிக்காததை யார் பண்ணாலும் இப்படிதான் செய்வேன்.
பூ பிடிக்காத பொம்பளை இருப்பாளா?
எனக்கு பிடிக்காது.
உனக்கு பிடிக்கல போகட்டும், அவளுக்கு பிடிச்சிருக்க வச்சிருக்கா, உனக்கு என்ன?
ஏன் கண்ணு முன்னாடி யார் பூ வச்சாலும் எனக்கு பிடிக்காது.
சரியான கொடுமைக்காரியா இருப்ப போல் இருக்கே. அவ பொண்ணா இல்ல ராட்சசியா?
எப்போ பொண்ணா இருப்பா எப்ப ராட்சசியா மாறுவான்னு சொல்லவே முடியாது.
அதுக்காக அவ எழுதின லெட்டரை உனக்கு எதுக்கு அனுப்பி வைக்கணும்?
வழக்கம் போல புருஷனோட பிரச்சனை. சுவாதி அப்பாவை பஞ்சாயத்து கூப்பிட்டு எழுதியிருக்கா, அதான் போட்டுமா வேணாமான்னு கேட்டு எழுதியிருக்காரு.
அவ திமிர் எடுத்து போய் பண்ணதுக்கு நாம் என்னடி பண்றது? விட்டு தள்ளடி.
இல்ல மண்ணி, எனக்கு இன்னைக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைச்சதுக்கு காரணமே அவதான். என்ன, எனக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைக்கிறதுக்கு காரணமா இருந்தா அவளுக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைக்கலையேன்னு தான் ரொம்ப வருத்தமா இருக்கு.
உனக்கு தான் ஃப்ரெண்டா இருந்தா இல்லையா, நல்ல புத்தி சொல்லியிருக்க வேண்டியதானே?
அவளுக்கா சொல்லிட்டு தான் இருந்தேன், இப்பதான் சொல்றதை விட்டுட்டேன்.
ஏன்?
வழக்கம் போல புருஷனோட சண்டை போட்டுட்டு வந்தா, குடும்பம்னா அப்படி இப்படிதாம்மா இருக்கும், அனுசரிச்சு போன்னு சொன்னேன். அவ்வளவுதான், அந்த அம்மாக்கு அது பொறுக்கலையா. உனக்கு என்ன வந்துச்சுன்னு கண்ணா பின்னான்னு பேசிட்டேன். கவிதா, இது வரைக்கும் நீ எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். இப்போ குடும்பம் கல்யாணம்னு ஆனதுக்கு அப்புறம் உன்னை நீ மாத்திக்கிறதாமா நல்லது.
யாருக்காகவும் எதுக்காகவும் என்ன நான் மாத்திக்க மாட்டேன்.